திமுக கூட்டணியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு மீண்டும் ராமநாதபுரம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ஒரு தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. திமுக கூட்டணியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு மீண்டும் ராமநாதபுரம் தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. திமுக தலைவர் மு க ஸ்டாலின், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி தலைவர் காதர் மொய்தீன் தொகுதி உடன்பாட்டில் கையெழுத்திட்டிருக்கின்றனர். கடந்த முறை திமுக கூட்டணியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டது. அதே போல இந்த முறையும் ராமநாதபுரம் தொகுதியை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. திமுக தலைவர் மு க ஸ்டாலின், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி தலைவர் காதர் மொய்தீன் தொகுதி உடன்பாட்டில் கையெழுத்திட்டிருக்கின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் இணைக்கிறார் செய்தியாளர் பாலாஜி. பாலாஜி, இந்த தொகுதி உடன்பாடு கையெழுத்திடப்பட்டிருக்கிறது குறித்து விரிவா சொல்லுங்க.
திமுக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இடையேயான தொகுதி பங்கீடு தொடர்பான இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை தான் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் இன்று மாலை நடைபெற்றது. குறிப்பாக இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் முதல் கட்ட பேச்சுவார்த்தை என்பது பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி நடைபெற்ற சூழ்நிலையில் கடந்த முறை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் திமுக கூட்டணியில் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றனர். எனவே இந்த தேர்தலிலும் வந்து அதே தொகுதியை தங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துதான் இந்த பேச்சுவார்த்தையில் வந்து ஈடுபட்டு வந்த சூழ்நிலையில் தற்பொழுது இந்த இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையின் முடிவில் தற்போது அவர்களுக்கு ஒரு தொகுதி என நாடாளுமன்ற தேர்தல் ஒதுக்கப்பட்டது முடிவு செய்யப்பட்டு அதற்கான அதிகாரப்பூர்வமாக முதலமைச்சர் முன்னிலையில் வந்து கையெழுத்தாகியுள்ளது. இந்த சூழலில் ராமநாதபுரம் தொகுதி அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டதாக தற்போது தகவல் வெளியாகக்கூடிய சூழ்நிலையில் ஏன் முதன் முதலாக இந்த திமுக கூட்டணியில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு திமுகவுடன் முதல் முறையாக ஒரு கட்சி ஒரு தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இறுதி செய்யப்பட்டு அதற்கான ஒப்பந்தமும் தற்போது கையெழுத்தாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த அடுத்த கட்டமாக திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கூட்டணி கட்சிகளான மதிமுக, விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் போன்ற கூட்டணி கட்சிகள் தொடர்ச்சியாக அடுத்தடுத்து இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இந்த மாத இறுதிக்குள்ளாக திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுக்குமே முழுமையாக அந்த தொகுதி பங்கீடு என்பது முழுமையாக இறுதி செய்யப்படும் என்றும் திமுக தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எல்லாம் வச்சுக்கலாம் வச்சுக்கலாம், என்ன ஆகுது? எல்லாம் ஒன்றாவாது. இதுதான் இதுதான் சொல்லிருங்க, அதையே சொல்லிருங்க.
பத்திரிகை ச- சகோதரர்களுக்கு சகோதரிகளுக்கும் எங்களது வாழ்த்துக்கள், நன்றி. இந்திய யூனியன் முஸ்லீம் லீகின் சார்பில் முதல் கட்ட பேச்சுவார்த்தை முன்பு நடந்தது. அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் ரெண்டாவது கட்ட பேச்சுவார்த்தைக்கு எங்களை அழைத்திருந்தார்கள். அந்த ப பேச்சுவார்த்தையில் நாங்கள் முன்வைத்த கோரிக்கை, தமிழ்நாடு முப்பத்தி ஒம்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீகிற்கு சென்ற முறை கொடுத்து வென்று சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிற ராமநாதபுரம் தொகுதியையே மீண்டும் எங்களுக்கு தந்து உதவ வேண்டும் என்ற கோரிக்கை இந்திய முஸ்லீம் லீகின் சார்பாக நாங்கள் வைத்தோம். முதல்ல அதை வைத்ததோடு இன்னொன்றையும் சொன்னோம். கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் அவர்களுடைய காலத்திலிருந்து நாடாளுமன்றத்துக்கு நாங்கள் தொடர்ந்து லோக்சபாவுக்கு முஸ்லீம் லீக்குடைய எம்பிகளை தொடர்ந்து அனுப்பி வந்திருக்கிறோம். அதே மாதிரி ராஜ்யசபாவுக்கும் தமிழ்நாட்டிலிருந்து முஸ்லீம் லீகின் சார்பில் காயிதே மில்லத் காலத்திலிருந்து இருபத்தேழு வருஷம் தொடர்ந்து அனுப்பி வைத்த பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்துக்குத்தான் உண்டு. அது சில வரலாற்று பிழைகளினாலோ அல்லது மாற்றங்களினாலோ அது இடையிலே தடைபட்டு போய்விட்டது. அந்த நல்ல வரலாறு திரும்பவும் தொடர்ந்து நடக்க வேண்டும். அந்த நல்ல வரலாறு தொடர்ந்து நடப்பதோடு இனி வருங்காலம் முழுவதிலும் அப்படிப்பட்ட வரலாறு நீடிக்குமாறு திராவிட முன்னேற்ற கழகம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீகிற்காக வேண்டி ஒரு ராஜ்யசபா சீட்டையும் ஒதுக்கி தந்தால் மே மேன்மையாக இருக்கும் என்று அன்போடு நாங்கள் கேட்டுக்கொண்டோம். இது அவர்கள் இந்த தேர்தலில் தொகுதிகளை மட்டுமே நாங்கள் தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு கட்சிக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இப்போ ராஜ்யசபா பற்றி இப்பொழுது எந்த ஒரு கட்சிக்கும் நாங்கள் எந்த முடிவும் இன்னும் சொல்லவில்லை. ஆக இது முடிந்த பிறகு அது பற்றி நிச்சயமாக நாங்கள் யோசிப்போம். உரிய நடவடிக்கை எடுத்து உங்களுக்கு ஆக வேண்டியது எதுவோ அதை நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம் என்று எங்களுக்கு உறுதிமொழி அளித்திருக்கிறார்கள். அந்த
ஏ ராஜ்யசபா ஏற்கனவே கேட்டிருந்தீங்க, அது தொடர்பா திமுக தலைமை கூட என்ன சொன்னாங்க?
எதுங்க?
ராஜ்யசபா வந்து ஒரு மக்களவை ஒரு மாநிலங்களவை கேட்டிருந்தோம்.
அதான் அதான் சொல்கிறேனே, இதாவது இந்த இந்த தேர்தலில் முப்பத்தி ஒம்பது நாடாளுமன்ற தொகுதிகளுடைய பற்றி தான் இப்பொழுது கட்சிகளுக்கு இடையில் தொகுதி பங்கீடு குறித்திருக்கிறோம். ராஜ்யசபா பற்றி இந்த தொகுதி பங்கீட்டில் எந்த முடிவும் நாங்கள் எடுக்கவில்லை. எந்த கட்சியோடும் எந்த தொடர்பும் கொள்ளவில்லை.
ஐயா, வேட்பாளர் யார் ஐயா? மீண்டும் வேட்பாளர் நவாஸ் கனி தானா? வேட்பாளர் யார் ஐயா?
இல்லை இல்லை, நீ கேட்ட கேள்விக்கு சொல்கிறேன்.
ஐயா, வேட்பாளர் மீண்டும் யார்?
ராஜ்யசபா பற்றி இப்போ எந்த முடிவும் எடுக்கவில்லை என்று சொல்லியிருக்கிறாங்க.
இப்ப ராமநாதபுரத்தை மீண்டும் வந்து வாங்கியிருக்கீங்க.
ராமநாதபுரம் தொகுதியில் லாபம் ராமநாதபுரம் தொகுதியில் இந்தியன் முஸ்லீம் லீகின் சார்பாக மிக சிறப்பாக ஐந்தாண்டு காலமாக பணியாற்றி கொண்டிருக்கிற நவாஸ்கனி எம்பி அவர்களே தொடர்ந்து அந்த தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்று முஸ்லீம் லீகிலே உள்ளவர்கள் மட்டுமல்லாமல் ராமநாதபுரத்திலே உள்ள அனைத்து கட்சியின் சார்பாகவும் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் அது பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிற காரணத்தினால இது நாங்களும் அதே முடிவு எடுத்திருக்கிறோம்.
வேட்பாளரும் அதே வேட்பாளர் தானா? நவாஸ் கனி தானா?
அந்த முடிவு எங்கள் அரசியல் மேல்மட்ட குழுவில் எடுக்கப்பட்டிருக்கிற முடிவு. ராமநாதபுரம் தொகுதியில் இப்பொழுது உள்ள எம்பி நவாஸ் கனி தான் வேட்பாளராக அறிவிக்க இருக்கிறோம். இதனை விரைவில் திருச்சியில் எங்கள் பொதுக்குழுவை கூட்டி அதிலே முறைப்படி நாங்கள் அறிவிப்போம். ஓகேயா?
ஐயா, சின்னம் கடந்த முறை போட்டியிட்ட மாதிரி சொந்த சின்னத்துல போட்டியிடுவீங்களா?
அந்த பிரச்சனை இங்கே கிடையாது. இந்திய முஸ்லீம் லீக்கிறது ஒரு அகில இந்திய கட்சி. ஆக எங்களுக்குள்ள அந்த ஏணி சின்னத்தில் தான் நாங்கள் போட்டியிடுவோம். அது அதை பற்றி பிரச்சனை இப்போ எழவில்லை. எங்களுக்குள்ள சின்னத்தில் நாங்கள் போட்டியிடுவோம். அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதை பற்றி பேசும்போது பாலு அவர்கள் மிக தெளிவாக சொல்லிவிட்டார்கள், இது அகில இந்திய கட்சி, அதற்கு நம்ம ஒன்றும் யோசனை சொல்ல முடியாதுன்னு சொல்லிவிட்டார். ஓகேயா? ஏணி சின்னம், ஏணி சின்னத்தில் தான் நவாஸ்கனி எம்பி மீண்டும் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெறுவார் உங்களுடைய ஆசையோடு.
சார், திமுக சார்பா வந்து ராஜ்யசபாக்கு வந்து தேர்ந்தெடுக்க போகும்போது உங்களுக்கு ஏதாவது உறுதி அளிச்சிருக்காங்களா? அந்த நேரத்துல வந்து உங்களுக்கு ஏதாவது தரேன்னு சொல்லி உறுதி அளிச்சிருக்காங்களா?
நாங்கள் கேட்டது எதையுமே அவங்க மறுத்ததில்லையே ஐயா.
போட்டோ எடுக்கணுமா?
திமுக கூட்டணியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ஒரு தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஒதுக்கீடு உடன்பாடு தற்போது கையெழுத்தாக இருப்பதை தற்போது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி தலைவர் காதர் மொய்தீன் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். கடந்த முறை போலவே இந்த முறையும் ராமநாதபுரம் தொகுதியில் அவர்கள் போட்டியிடுவதாகவும் நவாஸ்கனியை இந்த முறையும் போட்டியிட இருப்பதாகவும் அதன் தலைவர் தெரிவித்த காட்சிகளை தற்போது பார்த்தோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.